Karur Congress M P Jothimani ப சிதம்பரத்தை மதிக்காமல் இருந்ததால் தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொள்ளாமல் ப சிதம்பரம் காரில் புறப்பட்டு திரும்பிச் சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராகுல் காந்தி தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக கரூரில் தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்க ராகுல் காந்தி வருவதை முன்னிட்டு பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அப்போது பிரச்சார இடத்திற்கு வந்த முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் ராகுல் காந்தியை காணச் சென்றபோது கரூர் பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சி பிரமுகருமான ஜோதிமணி மதிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் கோபமடைந்த ப சிதம்பரம் கடும் வெறுப்போடு காரில் ஏறிச் சென்றார். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதோடு ராகுல் காந்தி முன்னரே கோஷ்டி பூசலா என்ற கேள்வியும் எழ வைத்துள்ளது.